வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜஸ்ட் டயல். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டாக பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1150ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 830ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.33ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக கிட்டத்தட்ட ஒரு 10% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 5.4% குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ வந்து 15.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 13.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.3 கூடி 18.8ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா 2.1 கூடி 70.9 70.9ன்னு இருக்கு. இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. அதுலேயும் கண்டினியூஸாக நம்ம பார்த்தோம்னா இந்த 14 குவார்டர்லையும் அவங்க வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்கிறது நமக்கு புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இவன் வந்து என்ன பண்ணணும்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு வந்து 18.1க்கு மேலே எடுக்கணும். அப்படி எடுத்தா தான் அவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறான்னு அர்த்தமாகும். 18.1 எடுத்தான்னா ஸ்டாக்னேட் ஆகுது. ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா கரெக்ஷன் வரும். இன்னொன்று இவங்கெல்லாம் வந்து ஐடியோட இதுக்குள்ளே வருவாங்க, அந்த ஐடியோட ஹெட்டுக்குள்ளே வருவாங்க. அதனால IT sector அடி வாங்கிச்சுன்னா இவங்களும் அடி வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு இன்ஃபரன்ஸ். நல்லா பிரேக் அவுட் கொடுத்து போகணும் அப்படின்னு சொன்னா இவன் 18.8க்கு மேலே இவன் வந்து அடுத்த இபிஎஸ் கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக நம்ம இதோட ப்ரைஸ் அனாலிசிஸ் எல்லாத்தையும் நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் பார்ப்போம்.
இப்படி ஏற்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.25% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸையும் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.20% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.08% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் இது வந்து ஹோல்டிங் வந்து 8.5ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 15.3ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 6.5ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 507, fair price 899, current price 827. Fair price current ப்ரைஸோட ratio 0.92ன்னு இருக்கு. நார்மலாக இது வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து கிளாசிஃபை பண்ணுவோம். அதோட இது வந்து சப்சிக்வெண்ட்டாக என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பிரகாரம் இவன் வந்து மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான்னா நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் வந்து 1, 1.25, 1.5 இதில் நம்ம வந்து கவனத்தில் இருக்கணும். அதே சமயத்தில் கீழே கரெக்ஷன் வந்துச்சுனாக்க 0.75 அது வந்து ஒரு இது பார்க்கணும். அப்புறம் 0.5 அதில் நம்ம வந்து கவனத்தில் இருந்துக்கிறோம். இப்போ இவன் 1.5ன்னு போனான்னா 1348ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. 1.25ன்னு போனோன்னா 1124ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி 1ன்னு வந்தா அப்படின்னு சொன்னால் 899 ஆர் 900 லெவலுக்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகும். 0.75ன்னு வந்தான்னா 674 ரேஞ்சுக்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோ பிரகாரம் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இருக்கக்கூடிய பிஹேவியர் ஆல்மோஸ்ட் அவன் வந்து ஒரு சைக்கிள் முடிச்சிட்டான். இருந்தாலும் நம்ம இப்போ இந்த இடத்துல இருந்து என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்த்துக்கலாம். இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 70.80, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 17.7ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 18.10ஓட நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் Q1ஓடைய கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து ஒரு இன்ஃபரன்ஸ் எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு இதே 17.7ஐயே அவன் ஆக்சுவல் ரிசல்ட்டாக எடுத்தான்னு வச்சுக்குவோமே, அப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இபிஎஸோட டிடிஎம் என்ன ஆகுதுன்னா 70.40ன்னு நமக்கு கிடைக்குது. ஆவரேஜ் ரிசல்ட்டே எக்ஸாக்டாக எடுத்தான்னாக்க 70.40ன்னு கிடைக்குது. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் காட்டிலும் 0.4 கம்மி. அப்போ டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகுது. அப்படி இல்லை ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சூழலில் வந்து இது கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ வந்து ட்ரேடர்ஸ் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, இதே ஆவரேஜ் ரிசல்ட்டே ஆக்சுவல் ரிசல்ட்டாக வந்துச்சுனாக்க டிக்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறதுக்காக அதோட லெவலுக்கு ஒரு சின்ன கரெக்ஷனை இப்போவே போட்டு வச்சிடலாம் ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லை அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கொஞ்சம் மேலே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை தானே மேலே உடையக்கூடாது, அதோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அந்த லூப்புக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கலாம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ அண்டு மிட் பாயிண்ட் லூப்லேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே பெர்ஃபார்மன்சஸுக்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸ் எடுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் நம்மளோட எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நான் இங்கே எடுத்திருக்கிறது S4லேருந்து S1 வரைக்கும் எடுத்திருக்கிறேன். ஏன் நம்ம ஃபுல்லாக இவ்வளோ லென்த்தையும் நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து நெக்ஸ்ட்டுக்கு இந்த ஆவரேஜ் அப்படியே அவங்க வந்து ஆக்சுவல் ரிசல்ட்டாக வந்துச்சுன்னாக்க இபிஎஸோட டிடிஎம் கொஞ்சம் நமக்கு 0.4 கிட்டக்க டிக்ரீஸ் ஆகிறதுனால அதுக்கு இப்போவே ட்ரேடர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி பண்ணினாங்கன்னா நம்ம எந்த இடத்துல கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக அதையும் நம்ம மார்க் பண்ணி வைக்கிறோம். சப்போஸ் இவன் வந்து இந்த குவார்டருக்கே 18.8 எடுத்திருக்கிறான், அப்போ அடுத்த குவார்டருக்கு இதை காட்டிலும் கூட எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க மேலே ப்ரீவியஸ் குவார்டரோட ஹைட்டை மேலே உடைச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரியான சூழலில் இது வந்து இப்போவே ட்ரேடர்ஸ் வந்து எடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ தூரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ மார்க் பண்ணி வச்சுக்குவோம். ஆக்சுவல் ரிசல்ட் வந்தோன்னா அந்த ப்ரைஸில் நமக்கு அப்டேஷன்ஸ் கிடைக்கும். இப்போ S4ங்கிறது 533லேருந்து 541, S4 S3யோட மிட் பாயிண்ட்டு 638லேருந்து 647, S3 755லேருந்து 756, S3 S2ஓட மிட் பாயிண்ட்டு 877லேருந்து 898, S2 1032லேருந்து 1045, S2 S1 mid point 1193லேருந்து 1208, S1 1370லேருந்து 1386. இப்போ அவன் வந்து இந்த குவார்ட்டருக்குன்னு வரும்போது மேலே S2வை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் கீழே S3யை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து இந்த இடத்துல அனாலிசிஸ்ல பார்த்தோம். அதனால இவன் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க மேலே S2 வரைக்கும் போகாம S3ல சப்போர்ட் எடுத்து மிட் பாயிண்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அதோடைய பெர்ஃபார்மன்சஸுக்கு ஏற்ற மாதிரி மேலேயா கீழேயாங்கிற டைரக்ஷன்ஸை எடுக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லை இப்போவே நான் வந்து ஒரு டைரக்ஷன்ஸை எடுத்து வச்சிடறேன், ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை நான் உடச்சு இப்போவே நான் கீழே ஒரு டைரக்ஷன் எடுத்து வைக்கிறேன், ஏன்னா கம்மியாக தானே வருது அப்படின்னு சொன்னான்னா S3 கீழே உடைக்கும் போது நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது இந்த மிட் பாயிண்ட்ல ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு இங்கனக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இது வந்து ஆக்சுவல் ரிசல்ட் 18, ஆக்சுவல் ரிசல்ட்டு 18.8க்கு மேலே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் S2 வரைக்கும் போய் சஸ்டெயின் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.